W W E பல மணி நேர லைவ் கண்டென்ட்டை வார வாரம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இதனாலேயே சில டைமில் W W E-ல லைவ் டிவியில் யாருமே எதிர்பார்க்காத சுவாரஸ்யமான பல சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ட்ரன்ஸ் ஸ்டேஜில் ரெஸ்லர்ஸுக்கு தீப்பிடிச்சதுல இருந்து கூட்டத்தில் வச்சு ரெஸ்லர்ஸை பின்னாடியிலேருந்து அட்டாக் பண்ணின ரசிகர்கள்னு ரொம்பவே சுவாரஸ்யமான W W E-யோட லைவ் டிவியில் நடந்த அன்எக்ஸ்பெக்டடான தருணங்களை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்க. நம்பர் நைன், தீப்பிடித்த ரா என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ். W W E-யோட ப்ரோக்ராமிங்கோட ஒரு முக்கியமான பகுதி அவங்களோட பைரோ டெக்னிக்ஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டோட ஒரு ரா எபிசோட்ல பைரோஸ் பயங்கரமா சொதப்பிடுச்சு. பைரோஸ் தாறுமாறா வெடிச்சதுல என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருக்கு. உடனே W W E back ஸ்டேஜில் இருந்த எல்லாரையும் எவாக்குவேட் பண்ணியிருக்காங்க. நம்பர் எயிட், ப்ரோமோல என்ன பேசணும்னு மறந்த மேட் ரிடில். W W E-யோட back stage segments எல்லாம் மேக்ஸிமம் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணப்பட்டதாக தான் இருக்கும். ரெஸ்லர்ஸ் ரெண்டு மூணு டேக் எடுத்து தான் ப்ரோமோஸை கரெக்டாக பேசி அந்த ஒரு செக்மெண்ட்டை ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் W W E-யோட ஒரு பழைய செக்மெண்ட்ல பேக் ஸ்டேஜில் ஆஸ்காவும் மேட்ரிடிலும் பேசிட்டு இருக்கும்போ மேட்ரிடில் அடுத்து என்ன பேசணும் அப்படிங்கிறத மறந்துடுவாரு. மறந்தது மட்டும் இல்லாம சாரி நான் மறந்துட்டேன்னு ஆஸ்காட்ட சொல்லிட்டு வெக்கப்பட்டு சிரிச்சு அங்கிருந்து போயிருப்பாரு. யூஸ்வலா இந்த மாதிரியான சொதப்பலுக்கெல்லாம் பயங்கரமா டென்ஷன் ஆகிற வின்ஸ் மெக்மேன் மேட்ரிடிலோட இந்த ஒரு செக்மெண்ட்டை ரொம்பவே ஃபன்னியா எடுத்துட்டு பேக் ஸ்டேஜ்ல சிரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோமோவை கட் பண்ணாம அப்படியே முழுசா டெலிகாஸ்ட் பண்ண சொல்லியிருக்காரு. நம்பர் செவன், சர்வைவர் சீரியஸை ஹைஜாக் பண்ணின என்சோ எமோரே. W W E ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்சோ எமோரேவை ஃபயர் பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே போன என்சோ எமோரே ஏதாச்சும் பண்ணி பப்ளிக்கோட அட்டென்ஷன்ல இருந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கிரேசியான நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு. இதுக்காக என்சோ எமோரே W W E-யோட சர்வைவர் சீரியஸ் பேப்பர் வியூவை பார்க்க ஒரு ஃபேனா டிக்கெட் எடுத்து வந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்சோ எமோரே கூட்டத்தில் எழும்பி எஸ்ஏ டபிள்யூஎஃப்டி சாஃப்ட்னு அவரோட பழைய W W E ஸ்லோகனை சொல்லி கத்தி கூப்பாடு போட்டு ஃபேன்ஸோட அட்டென்ஷனை தாம் பக்கம் திருப்ப பார்த்திருப்பாரு. இதை பார்த்த செக்யூரிட்டி கார்டு உடனே என்சோ எமோரேவை அங்கிருந்து குண்டு கட்டா தூக்கி வெளியில கொண்டு போய் போட்டிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் விற்கிறத விட மிக குறைந்த நியாயமான விலையில நிறைய அட்டகாசமான டிசைன்ஸில் printed T-shirts, casual T-shirts, men's and உமன்ஸ்க்கான T-shirts, jogger, shorts இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா டெஸ்கிரிப்ஷனில் இருக்க குளோபல் இந்தியா ஷாப்புங்கிற திருப்பூரை சேர்ந்த டிஷர்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. கடையிலையும் ஆன்லைன்லையும் வாங்கவே முடியாத, நினச்சி பார்க்க முடியாத குறைஞ்ச விலையில நிறைய மாடல்ஸை இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஃபைவ் டபுள் நைனுக்கு மூணு டிஷர்ட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. காம்போவா இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணுனா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரை டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இப்போ டிஷர்ட்ஸ் தேவைப்படலைனாலும் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல மறக்காம ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க ரெகுலரா சூப்பரான டீல்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் சிக்ஸ், திடீர்னு ஜான் மேத்யூஸ் மூக்குல இருந்து வந்த ரத்தம். ரெண்டாயிரத்தி ஒன்பது டபிள்யூ டபிள்யூ டிராஃப்ட் ஒரு மறக்க முடியாத ஷோ. ட்ரிபிள் ஹெச் ராவுக்கும் சிஎம் பங்க் ஸ்மாக்டவுனுக்கும் டிராஃப்ட் பண்ணப்பட்ட அதே எபிசோட்ல ஜான் மேத்யூஸ் கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கும்போது மேத்யூஸோட மூக்குல இருந்து திடீர்னு ரத்தம் வர ஆரம்பிச்சுது. உடனே டபிள்யூ டபிள்யூ கேமரா ஆங்கிள கட் பண்ணி வேற இடத்த காமிச்சிருப்பாங்க. கமெண்ட்ரி பண்ணும்போது திடீர்னு ஜான் மேத்யூஸோட மூக்குல இருந்து வந்த இந்த ஒரு ரத்தம் பேக் ஸ்டேஜ்ல பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்திச்சு. ஆனா ரொம்பவே வினோதமா வின்ஸ் மெக்மேன் இதை பார்த்து பேக் ஸ்டேஜ்ல காமெடியா சிரிச்சிருக்காரு. நம்பர் ஃபைவ், ரெசல்மேனியா முப்பத்தி ஏழுல பெய்த கனமழை. ரெசல்மேனியா முப்பத்தி ஏழு டபிள்யூ டபிள்யூ ஒரு வருஷத்துக்கு அப்புறமா லைவ் ஃபேன்ஸை அலோவ் பண்ண வச்ச ஒரு மிக முக்கியமான ஈவெண்டா இருந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி டபிள்யூ டபிள்யூ ரசிகர்களோ நினைச்ச மாதிரி ரெசல்மேனியா முப்பத்தி ஏழு ஸ்டார்ட் ஆகல. ரெசல்மேனியா முப்பத்தி ஏழு புளோரிடா அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. புளோரிடால அன்னைக்கு பயங்கரமான கனமழை பெய்ததுனால டபிள்யூ டபிள்யூ ரெசல்மேனியா முப்பத்தி ஏழு ரொம்பவே லேட்டா தான் ஸ்டார்ட் பண்ணுனாங்க. இந்த டிலேவை சமாளிக்கிறதுக்காக டபிள்யூ டபிள்யூயோட ரெஸ்லர்ஸ் நிறைய பேர் பேக் ஸ்டேஜில் அன்ஸ்கிரிப்டடான ஒரிஜினலான ப்ரோமோஸை டெலிவர் பண்ணியிருப்பாங்க. எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் ஸ்கிரிப்டும் இல்லாம அன்னைக்கு ரெஸ்லர்ஸ் டெலிவர் பண்ண இந்த ப்ரோமோஸ் எல்லாம் அன்எக்ஸ்பெக்டடா வேற லெவல்ல இருந்துச்சு. நம்பர் ஃபோர், ரெசல்மேனியா முப்பத்தி அஞ்சுல நடந்த உண்மையான சண்டை. ரெசல்மேனியா முப்பத்தி அஞ்சோட ஒரு முக்கியமான மெயின் ஈவென்ட் மேட்ச்ல ரோமன் ரெயின்ஸும் ட்ரூ மெக்கிண்டயரும் ரெசில் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட இந்த ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்கும்போ ரசிகர்கள் கூட்டத்தில் இருந்த சில ரசிகர்கள் அவங்களுக்குள்ள உண்மையான ஒரு சண்டையை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த மேட்சை திரும்ப பார்த்தோம் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் ஒரு கட்டத்துல நின்று ஸ்டேஜ்ல இருந்து ரசிகர்களை கொஞ்ச நேரம் பாக்குறத நம்மளால பார்க்க முடியும். அவர் எதை பார்த்தாரு அப்படின்னா இந்த ரசிகர்கள் சண்டை போட்டதை தான் பார்த்தாரு. ரசிகர்கள் சண்டை போடுறதை பார்த்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அதுக்கப்புறமா ரசிகர்களை அங்கிருந்து சண்டை போட்ட ரசிகர்களை அங்கிருந்து தூக்கி வெளியே கொண்டு போய் போட்டிருப்பாங்க. நம்பர் த்ரீ, ரெசல்மேனியா முப்பத்தி மூணு ஸ்டேஜ் தீப்பிடித்த சம்பவம். ரெசல்மேனியா முப்பத்தி மூணுல அண்டர்டேக்கரும் ரோமன் ரெயின்ஸும் ரெசில் பண்ணியிருப்பாங்க. டபிள்யூ டபிள்யூ ஆரம்பத்துல இது அண்டர்டேக்கரோட கடைசி மேட்ச், அண்டர்டேக்கரோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச்னு தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. முப்பது வருஷமா டபிள்யூ டபிள்யூக்காக ரெசில் பண்ற அண்டர்டேக்கரோட கடைசி மேட்ச் இது அப்படிங்கிறதுனால டபிள்யூ டபிள்யூ அன்னைக்கு அவங்களோட திட்டப்படி பெரிய பெரிய ஃபயர் பைரோஸ் எல்லாம் என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல செட் பண்ணி வச்சிருந்தாங்க. மேட்ச் முடிஞ்சு அண்டர்டேக்கர் அவரோட கிளவுஸ், ஹேட்டு, கோட்டையெல்லாம் கலட்டி வச்சதுக்கு அப்புறமா வெளியில போவாரு. அந்த டைம்ல என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல டபிள்யூ டபிள்யூ பைரோஸ் எல்லாம் ஆன் பண்ணிருப்பாங்க. பெரிய பைரோஸ்ல இருந்து பயங்கரமா தீ வந்ததுனால ஸ்டேஜ்ல தீ பிடிச்சி ஸ்டேஜ் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. லக்கிலி அங்க இருந்த ஒர்க்கர்ஸ் உடனே ஃபயர் எக்ஸ்டிங்யூசர்ஸை யூஸ் பண்ணி தீ அணைச்சாங்க. இதுல எந்த ஒரு ஒர்க்கர்ஸுக்கும் இன்ஜுரி ஆகல அப்படின்னு டபிள்யூ டபிள்யூ சொல்லியிருந்தாங்க.
நம்பர் டூ, பிரெட் ஹார்ட்டை ஹால் ஆஃப் ஃபேமில் வச்சு அட்டாக் பண்ணின ரசிகன். டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேம் ரொம்பவே முக்கியமான ஒரு ஈவெண்ட். இதில் வந்து பார்த்தோம்னா டபிள்யூடபிள்யூக்காக பல வருஷமாக ரெசில் பண்ணி ரிட்டையர்டான ரெஸ்லர்ஸை எல்லாம் மரியாதைப்படுத்துவாங்க. நார்மலாக இந்த ஒரு ஈவெண்ட்டை பார்க்க போகிற ரசிகர்களும் ரெஸ்லர்ஸை மரியாதைப்படுத்துறதுக்காக தான் போவாங்க. ஆனால் பிரெட் ஹார்ட் ஹார்ட் ஃபவுண்டேஷனுக்காக அவரோட ஹால் ஆஃப் ஃபேம் ஸ்பீச்சை கொடுத்துட்டு இருக்கும்போது பார்க்க போன ரசிகர்களில் ஒருத்தர் பின்னாடியிலேருந்து வந்து வயசான பிரெட் ஹார்ட்டை அட்டாக் பண்ண பார்த்துருப்பாரு. லைட்டாக அட்டாக்கும் பண்ணிட்டாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்த டபிள்யூடபிள்யூட ரெஸ்லர்ஸும் முக்கியமாக பிரான் ஸ்ட்ரோமன், ட்ரிபிள் ஹெச் இவங்கெல்லாம் வந்து அந்த ஒரு ஃபேன் கிட்ட இருந்து பிரெட் ஹார்ட்டை காப்பாற்றிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபேனுக்கு சமத்தியா ஒரு சில அடிகளையும் கொடுத்திருந்தாங்க. நம்பர் ஒன், லைவ் டிவியில் ஹார்ட் அட்டாக். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு நடந்த ரா எபிசோட்ல கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்த ஜெரி த லாலருக்கு திடீர்னு எதிர்பார்க்காத விதமாக ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. உடனே டபிள்யூடபிள்யூட மெடிக்கல் டீம் ஜெரி த லாலர் ஜெரி த கிங் லாலருக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. லக்கிலி டபிள்யூடபிள்யூட மெடிக்கல் டீம் அவருக்கு பக்கத்திலே இருந்ததுனால அவரை உயிரோட காப்பாத்திட்டாங்க. அதுக்கப்புறமாவும் ஜெரி லாலர் டபிள்யூடபிள்யூல வந்தாரு. ஜெரி லாலர் உண்மையிலே ரொம்பவே லக்கி தான். டபிள்யூடபிள்யூ தான் அவரோட உயிரையே வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல காப்பாத்தி விட்டுருந்தாங்க. நண்பா, இது தவிர டபிள்யூடபிள்யூல நடந்த அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.